நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
இன்றைய பஞ்சாங்கம் பங்குனி இரண்டு சனிக்கிழமை. வருடம் விளம்பி வருடம். அயனம் உத்தராயணம். ருது சிசிர ருது. மாதம் மீன மாசம். பக்ஷம் சுக்லபக்ஷம். திதி மாலை ஏழு பதினெட்டு வரை தசமி, பின் ஏகாதசி. நாள் சனிக்கிழமை. நட்சத்திரம் இரவு பத்து பதினேழு வரை புனர்பூசம், பின் பூசம். அமிர்தாதி யோகம் சுபயோகம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, மதியம் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி நான்கு மணி. சந்திராஷ்டமம் மாலை நான்கு முப்பத்தெட்டு வரை விருட்சகம், பின் தனுசு. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். நன்றி.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.